எல்லுவாய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே. மலையகத்தை இழிவுபடுத்துறதுக்காக நீ போயிருக்க அப்படின்னு எல்லாம் பேசுகிறாங்க, அது இதுன்னு சொல்கிறாங்க. நான் வந்துடவா அப்படின்னு கூட அப்பா கிட்ட கேட்டிருக்கேன். அப்பா வந்து இந்த எஸ்டேட்டில் தான் வேலை செய்வார். அவங்க ஃபைனான்ஸ் வரைக்கும் போகணும் அப்படின்ற ஒரு தாட்டில் வந்து இங்கேருந்து போனேன். அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை பற்றி கமெண்ட் போட ஆரம்பித்ததுக்கப்புறம், ஏன்னா அந்த அட்டைக்கடி, மழை, மண் சரிவு, மார்கழி வாடை மெதுவாக வீச, ஏன்னா என்னோட சாங்க்கு ஏற்ற மாதிரி தான் ஆடை கொடுக்குறதா சொல்லி என்கிட்ட தந்தாங்க. அதுக்கு
திட்டமிட்டு அந்த விஷயத்தை வந்து செய்யணுமா இல்லாட்டி?
நான் ஸ்டேஜில் நின்று அழுதேன். அழுது அது அதுக்கப்புறம் நான் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, இவங்களோட விமர்சனம்னால நம்மளால் பாட முடியலையே அப்படின்ற ஒரு மைண்ட் வந்து ஓடிட்டே இருந்துச்சு. ஊரில் உள்ளவங்க ஒரு நாள் சம்பளத்தை போட்டு தான் என்னை அனுப்புனாங்க. அது காலநிலையாக இருக்கட்டும், மற்ற பொருளாதார பொருளாதார ரீதியானதை எல்லாத்தையுமே எப்படி சமாளிக்கிறாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். பொய் சொல்லி தான் இங்கே வந்திருக்க மாதிரி எல்லாம் கதைக்கிறாங்களே, மிஸ் பண்ணுறேன் அந்த ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜில் உள்ள ஆட்கள். கோயில் மணிய யாரு அடிக்கிறா, ஸ்டேஜை விட்டு போக போகிறோமேன்ற ஒரு சரியான மனக்கவலையாக இருந்துச்சு. நான் அடுத்த சின்ன மனசுக்கு விளங்கவில்லை. முத முத அந்த ஸ்டேஜில் பாடும்போது எல்லாம் என்னை ரசிப்பாங்கன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் பாடினேன். வெயில் நாளில் கூட ஏதோ வேலை செஞ்சிடலாம், மழை காலத்தில் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் ulaathal podiyan YouTube சேனலூடாக நாங்கள் சந்திக்கிறோம். நாங்கள் இன்றைய தினம் நுவரெலியா மாவட்டத்தில் வந்து நிற்கிறோம். குறிப்பாக சமகாலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீ தமிழ் தொலைக்காட்சியுடைய தொலைக்காட்சியில் தன்னுடைய பாடல் திறமையால் வந்து சரிகமப நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய சினேகா அவர்களுடைய வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைய தினம் இங்கே வந்து கிளைமேட்டும் கொஞ்சம் சரியான கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு மத்தியிலையும் எங்களோட கதைக்கிறதுக்கு சம்மதிச்ச உங்களுக்கு வந்து நன்றி. இவங்களை வந்து தெரியாத ஆட்கள் யாருமே இருக்க முடியாது. இருந்தாலும் கூட தெரியாத ஆட்களுக்காக ஒரு உங்களுடைய அறிமுகம் ஒன்று சொல்ல முடியுமா?
என் பேர் ஸ்னேகா. நான் பெல்மோர் எஸ்டேட் அகரப்பட்டினம் அப்படின்ற ஒரு இடத்துல இருந் இடத்துல தான் இருக்கேன். நான் வந்து நான் அப்பா அம்மா தம்பி நாலு பேரும் தான் வீட்டில் இருக்கோம். இங்கே ஒரு சின்ன ஒரு ஸ்கூல் ஒன்று, ஹால்ப்ரூக் தமிழ் மகாவித்யாலயம்னு சொல்லி அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். அதுக்கப்புறம் சரிகமப சீனியர் சீசன் ஃபைவ்ல காம்படிஷன் பண்ணுறதுக்கு போனேன்.
சீ தமிழ் சரிகமப நிகழ்ச்சியை முடிச்சுக்கொண்டு நேற்றைய தினம்தான் இந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய சொந்த மண்ணுக்கு வந்து பாடகி வந்து வந்திருக்கிறாங்க. உங்களிடம் வந்து உண்மையிலே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கிளைமேட் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஆனால் இந்த அழகையும் தாண்டி அதுக்கு பின்னால் இந்த மலையக மக்களுடைய நிறைய வழிகளும் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஒன்று தான். அந்த தடைகளையும் தாண்டி நீங்கள் இப்படியான ஒரு இசை நிகழ்ச்சியில் ஒரு மாபெரும் மேடை சீ தமிழ்ன்றது பல பேருடைய கனவாக இருக்குது, தாண்டி போயிருக்கிறீர்கள். உங்களுடைய அந்த இசையில் வந்து இப்படியான ஆர்வம் எப்போ உங்களுக்கு வந்ததுன்னு சொல்லுவீங்களா?
எப்போன்னு கேட்டான்னா அது வந்து ஒரு சின்ன வயசுலேருந்தே இருக்குது. ஏன்னா நான் ஸ்கூலில் பாடும்போதே எனக்கு சொன்னாங்க, நீ நல்லா பாடுற, உன்னால் பாட முடியும் அப்படின்னு சொல்லி. அப்போலேருந்தே நல்லா ஒரு நல்லா பாடணும், அந்த பெரிய ஒரு ஸ்டேஜுக்கு போகணுன்ற ஆசை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வந்துச்சு.
உங்கள் உங்களுடைய பாடல் திறமையால தான் உங்களுக்கு அங்கே பங்கு பெற்ற ஒரு சான்ஸ் வந்து கிடைச்சி. அதுக்கு நாங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய ரசிகர்களுக்காக முதலாவது உங்களுடைய அந்த இனிமையான குரலில் உங்களுடைய அந்த சொந்த மண்ணில் ஒரு பாட்டோட நாங்கள் அடுத்த கேள்விகளுக்கு வந்து போகலாம்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டு ஒன்று படிப்பீங்களா?
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே.
வாய்ஸ் வந்து நல்லா இருக்குது கேட்குறதுக்கு. அது கொஞ்சம் இந்த இடத்துல இந்த இயற்கையான இடத்துல இருந்து அந்த இசையை ரசிக்கிறன்றது நல்லா இருக்குது. ஏன்னா நாங்கள் மேடையில் தானே அதிகமாக வந்து ஆட்கள் வந்து பார்த்துருப்பினோம். முக்கியமாக அவங்க இந்த சமகாலத்தில் வந்து யாருமே எதிர்கொள்ளாத ஒரு விமர்சனங்களை வந்து நீங்கள் வந்து எதிர்கொண்டிருந்த நீங்கள் சமூக வலைத்தளக்கூடாக எங்களுக்கும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பல தடைகளை தாண்டி நிறைய கனவுகளோடு நீங்கள் பயணிச்சிருந்த நீங்கள் இருந்தாலும் கூட ஒரு குறுகிய காலத்தில் நீங்கள் வெளியில் வந்து வந்திருக்கிறீங்க. நிறைய திறமைகள் இருந்தும் அந்த விமர்சனங்கள் வந்து உங்களை வந்து எப்படி பாதிச்சதுன்னு சொல்லுவீங்களா?
நான் வந்து பாடணுன்ற ஒரு எய்மில் போயிட்டு அங்கே செலக்ட் ஆகணும், ஃபைனல்ஸ் வரைக்கும் போகணும் அப்படின்ற ஒரு தாட்டில் வந்து இங்கேருந்து போனேன். ஆனால் அங்கே போனோன்னைக்கு இந்த மாதிரியான விமர்சனங்களை பார்த்தோன்னைக்கு அந்த ஆசை வந்து ஏதோ தடைப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஏன்னா அப்படி ஏன் காரணம் சொல்ல போனால், இவங்க ரொம்ப விமர்சிக்கிறனால, இவங்களோட விமர்சனம்னால நம்மளால் பாட முடியலையே அப்படின்ற ஒரு மைண்ட் வந்து ஓடிட்டே இருந்துச்சு. நிறைய பேர் அது இது சொல்கிறாங்களே, நம்மளால் பாட முடியுமா, உண்மையாலுமே நம்ம பொய் சொல்லி தான் இங்கே வந்திருக்க மாதிரி எல்லாம் கதைக்கிறாங்களே, ஸோ எப்படி நம்ம அதை சமாளித்து பாட போகிறோம் அப்படின்ற ஒரு அப்படின்ற ஒரு அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு சவாலாக இருந்துச்சு. அது இல்லாமல் அதை கடந்து வர்றதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
பல விமர்சனங்களையும் தாண்டி உண்மையிலேயே இந்த மலையகத்தில இருந்து பல தடைகளை தாண்டின்னு சொல்லலாம். வாழ்க்கை ரீதியாகவும் சரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் எதிர்கொண்டு தான் எப்படியான ஒரு பயணத்துக்கு வந்து போயிருப்பீங்கள். அது எங்களுக்கு வந்து தெரியும். ஆனால் அப்படியான ஒரு ஆட்களை நாங்கள் வந்து வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும் என்ற ஒரு கடமையும் இருக்குது. அந்த கடமைக்காக தான் நாங்களும் இன்றைய தினம் இங்கே வந்து வந்திருக்கிறோம். உங்களுடைய இந்த பிரதேசத்தில் உங்களுடைய வாழ்க்கை முறை வந்து எப்படி இருந்தது?
வாழ்க்கை முறைன்னு சொல்ல போனோன்னா, நான், அப்பா, அம்மா, தம்பி நாலு பேர் மட்டும்தான் வீட்டில் இருக்கோம். அதில் நான், தம்பி ரெண்டு பேரும் ஸ்கூல் போனோம். ஸ்கூல் தான் போயிட்டுருந்தோம். இப்போ ஸ்டடீஸ் முடிஞ்சிடுச்சு. அப்பா வந்து இந்த எஸ்டேட்டில் தான் வேலை செய்வார். அவர் எஸ்டேட்டில் தான் ஒர்க் பண்ணுறாரு. அம்மாவுக்கு சுகமில்ல, அம்மா வேலையில் இருந்து நின்றுட்டாங்க, போகிறதில்ல. அப்புறம் இந்த மழை காலத்தில் வந்து வெயில் நாளில் கூட ஏதோ வேலை செஞ்சிடலாம் பரவாயில்ல. ஆனால் வெயில் காலத்தில் ஓகே, மழை காலத்தில் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த அட்டைக்கடி, மழை, மண் சரிவு அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை சுச்சுவேஷனில் இருந்து தான் நான் அவ்வளோ பெரிய ஸ்டேஜுக்கு போனேன்.
சரிகமப மேடைன்றது உங்களுக்கு வந்து இதுதான் அஹ், முதல் தடவை இப்படி ஒரு பெரிய மேடையில் வந்து நீங்கள் அஹ், மற்றபடி வேறு எங்கேயும் பாடல்கள் பாடின அனுபவங்கள் வந்து இருக்குதா? ஃபேஸ்புக்குகளில் இதுகளில் வீடியோவில் அப்படியே போட்டிருக்கிறீங்களா?
ஃபேஸ்புக்கில் பெருசாக போட்டது இல்லைன்னா ஒன்று ரெண்டு போட்டிருப்பேனா இருக்கும். ஆனால் அங்கே இங்கே ஸ்ரீலங்காவில் ஒரு சேனலில் பாடியிருக்கேன். அதுக்கப்புறம் சரிகமபா தான் பிரம்மாண்டம்.
அந்த சக்தி டிவியில் பாடின அந்த அதில் தான் உங்களை அந்த நீங்கள் அதில் போட்ட ஆடைக்கும் அங்கே அந்த ஆடைக்கும் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி அஹ், விமர்சனம் வந்தது.
ஆ
உண்மையிலேயே அந்த ஆடை தெரிவுன்றது வந்து அங்கே வந்து உண்மையிலேயே அவர்கள் வந்து இந்த மலைய பிரதேச மக்களை வந்து அப்படித்தான் காட்டணும் என்று சொல்லி அஹ், திட்டமிட்டு அந்த விஷயத்தை வந்து செய்யணுமா, இல்லாட்டிக்கு எல்லாருக்குமே அது வந்து ஒரு பொதுவான ஒரு சட்ட நடைமுறை மாதிரி தான் இருக்குது, அவர்களால் அந்த ஆடையை தெரிவு செய்யணுமா, என்னத்துக்காண்டி?
இல்லை, நான் எல்லாத்துக்குமே காஸ்டியூம் வந்து ஆடைன்றதும் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா என்னோட சாங்க்கு ஏற்ற மாதிரி தான் ஆடை கொடுக்குறதா சொல்லி என்கிட்ட தந்தாங்க. அதுக்கப்புறம் தான் சரி, ஏன்னா அந்த பாட்டு வந்து நான் பாடின அந்த எள்ளுவாய பூக்கள் அந்த பாட்டு வந்து கொஞ்சம் படம் பார்த்துருந்தாங்கன்னா தெரியும், அந்த இறந்த ஒருத்தருக்காக போடுற பாட்டு தான் அந்த பாட்டு. ஸோ அதை மெயின் மெயின் பண்ணி தான் அந்த ட்ரெஸ்ஸும் என்கிட்ட தந்தாங்க. அதனால தான் நான் அந்த ட்ரெஸ் போட்டேன்.
அப்ப முதலாவது நீங்கள் அந்த மேடையில் ஏறும்போது உங்களுடைய அனுபவம் வந்து என்ன மாதிரி இருந்தது? அதோட நீங்கள் அந்த எள்ளுவயல் அஹ், பூக்களை அந்த பாட்டையும் நீங்கள் உங்களுடைய ரசிகர்களுக்காக ஒரு படித்து காட்டுவீங்க.
அந்த அனுபவத்தை சொல்லணும்னா அது வந்து ரொம்ப அந்த லெஜண்ட்டுக்கு லெஜண்ட்ஸ் விபி சார், குறிப்பாக டிஆர் சார் வந்திருந்தார். அவர், ஸ்ரீனிவாஸ் சார், ஸ்வேதா மேம் முன்னாடியெல்லாம் பாடுறது வந்து நான் லைஃப்பில் நினச்சி பார்க்காத ஒரு விஷயம். அதை பார்க்க அதெல்லாம் அங்கே நடக்கும்போது அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணமாகவும் இருந்துச்சு. இவங்க முன்னுக்கெல்லாம் நம்ம பாடிடுவோமான்ற அப்படி ஒரு பயமும் இருந்துச்சு. அந்த பாட்டு பாடணும்னா, எள்ளுவாய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே, ஆளால உஞ்சிரிப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா, கொள்ளையில வாழையில கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா, ஆடும் ஆடும் வெறும் வாய மெல்லுதையா, காத்தோட வாசம் கடல்ல உன் பாசம் ஊத்தாட்டம் உன் நினப்பே ஊறுதையா, சால் சாப்புவனா வந்து நில்லையா, சாவையும் கூறு போட்டு கொள்ளையா.
ஓகே, அருமையான பாடல், நல்லா இருந்தது கேட்குறதுக்கு. உண்மையிலே எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் விமர்சனம்ன்றது வந்து எல்லாருக்குமே வந்து வார ஒன்று தான். ஆனால் அந்த விமர்சனங்களை வந்து உண்மையிலே தனிப்பட்ட ரீதியாக உங்களை வந்து பாதிக்க என்று சொல்லி யாருமே செய்கிறது இல்லை. அது அது ஒரு விஷயத்தில் நடந்துட்டு நீங்கள் மேலும் வந்து உங்களுக்கு திறமை இருக்குது, மேலும் நீங்கள் வேறு வேறு உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். தொடர்ந்து உங்களுக்கு உண்டு உங்களோட இந்த இந்த இசை பயணத்துக்கு வந்து உங்களுடைய இந்த ஊர் மக்களாக இருக்கலாம், பல பேருடைய சப்போர்ட்டோட தான் நீங்கள் அந்த ஒரு அந்த நிலைக்கு வந்து போகக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். உங்களுடைய ஊர் மக்களாக இருக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய அம்மா அப்பா இருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், எப்படியான சப்போர்ட்டை வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க?
ம், அம்மா அப்பா சொல்ல போனோன்னா, நான் எனக்கு வந்து மியூசிக்கை விட டான்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அப்பாவுக்கு அம்மாவுக்கும் நான் டான்ஸ் பண்ணுறத விட பாடுறது ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் நான் நல்லா பாடுவேன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க என்ன சப் அவங்க எனக்கு கொடுத்த சப்போர்ட்னால தான் நான் இவ்வளோ பெரிய ஸ்டேஜுக்கு போனதுக்கான முக்கியமான காரணமே சொல்லலாம்.
இப்போ நீங்கள் பல தடைகளையும் தாண்டி சரிகமப ஷோ வந்து முடிச்சிருக்கீங்கள். அங்கே வந்து நான் நினைக்கிறேன் ஒரு ஏழு பாட்டுக்கிட்ட நீங்கள் வந்து பாடுறீங்க. உங்களுக்கு தனியாக பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்காவிடனும் கப்புள்ஸாக வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்ததுக்கு பிற்பாடு உங்களுக்கு வேறு ஏதாவது வாய்ப்புகள் வந்து கிடைச்சிருக்குதா?
கிடைச்சதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஆனால் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. இன்னுமே எனக்கு நான் பெரிய பெரிய மேடைகளில் பாடணும், நிறைய ட்ராவல் பண்ணணும்னு தோன்ற, அதுக்காக ப்ரே பண்ண.
அப்போ அப்படியான உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சா நீங்கள் மீண்டும் மனம் தளர தளராமல் அந்த பாதையில் பயணிக்கிறதுக்கு நீங்கள் தயாராக தான் இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
உங்களுக்கு இது ஒரு உங்களோட ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்ன ஏன்னா நீங்கள் அந்த விமர்சனங்களால் மனம் உடைஞ்சு போகாமல் நாங்களும் வாழ்த்து தெரிவிக்கிறோம் நீங்கள் அப்போ அந்த இதில் வழியில் வந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி. இனியும் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த இசை பயணத்தை வந்து மேற்கொள்ளணும்னு ஒரு தன்னம்பிக்கையோடு வந்து சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் மீதான விமர்சனம்ன்றது உங்களுடைய முதலாவது பாடல் பாடிய உடனேயே உங்கள் மீதான ஒரு விமர்சனம் என்று முன்வைக்கப்பட்டிருந்தது. அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் மனமுடைஞ்சு போனதாகவும் இல்லாட்டி உங்களுக்கு தொடர்ச்சியாக அந்த பாடல்களை முழு மனதோட படிக்க முடியாம போனதாகவும் நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. ஏன் அப்படி நீங்கள் அந்த உடைஞ்சு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்தது?
அதுக்கான சந்தர்ப்பம்னா, நான் வந்து மொத மொத அந்த ஸ்டேஜில் பாடும்போது எல்லாம் என்னை ரசிப்பாங்கன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் பாடினேன். ஆனால் அந்த பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை பற்றி கமெண்ட் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த ஒரு அந்த ஒரு தோட் ஃபுல்லாகவே மாறிடுச்சு. என்னடா இவங்க எல்லாம் இப்படி பேசுகிறாங்களே, இனிமேல் பாடும்போது சரி பாடும்போது பேசுவாங்களா பேச மாட்டாங்களா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் அடுத்தடுத்த பாட்டு எல்லாமே நான் எனக்கு நான் ட்ரெயின் பண்ணேன். அதனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் வீட்டில் உள்ளவங்களோட நான் பேசும்போது இதெல்லாம் சொல்லிட்டு அழுகுவேன். இல்லை எனக்கு என்ன எல்லாம் பேசுகிறாங்க அது இதுன்னு சொல்கிறாங்க, நான் வந்துடவா அப்படின்னு கூட அப்பா கிட்ட கேட்டிருக்கேன் நிறைய வாட்டி. ஆனால் அப்பா சொல்லுவார், இல்லை இல்லை அவங்க எவ்வளோ சொன்னாலும் நம்ம மனசை தளர விடக்கூடாதுன்னு அப்பா அம்மாலாம் நல்லா ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனாலுமே என்னை அது ரொம்ப பாதிச்சிச்சு.
அந்த சந்தர்ப்பத்தில் உங்களோட சக கலைஞர்கள், சக பாடகர்கள் இல்லாட்டிக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்துனர் அவர்கள் வந்து உங்களுக்கு எவ்வாறான சப்போர்ட்டை வந்து செஞ்சிருந்தோம்? அந்த
அதில் வந்து முக்கியமாக சொல்லப்போனால் அந்த டீம் சரிகமப ப்ரொடெக்ஷன் டீம் அவங்கள தான் சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து உனக்கு எவ்வளோ விமர்சனம் வந்தாலும் அதெல்லாம் மைண்டில் வச்சுக்காத, உன்னால் பாட முடியும், நீ பாடுவேன்னு தெரிஞ்சனால தான் உன்னை இவ்வளோ பெரிய ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, நாங்களும் செலக்ட் பண்ணியிருக்கோம், மற்றபடி நீ மனம் தளர வேண்டாம், நீ இதில் ட்ரை பண்ணு, நல்லா பாடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு புஷ் பண்ணாங்க. அது இல்லாமல் என் கூட இருந்த சக கண்டஸ்டன்ட்டில் கொஞ்சம் பேரும் எனக்கு நல்லா தைரியம் கொடுத்தாங்க பாட சொல்லி.
உங்களுக்கு ஆரம்பத்தில் இந்த பிரதேசத்தில் இருக்கிற அஹ், மக்களும் சரி, அஹ், மக்களும் உங்களுக்கு நிறைய அஹ், உதவிகளை வந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அஹ், அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க இந்த சந்தர்ப்பத்தில்?
உங்களுக்கு நான் நான் சொல்லணுன்னா நிறைய கமெண்ட் வந்துச்சு, மலையகத்தை இழிவுபடுத்துறதுக்காக நீ போயிருக்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்காக அந்த ஒரு எண்ணத்தில் நான் போகலை. ஏன்னா நான் வந்து இப்போ எங்களோட ஊரில் உள்ளவங்க ஒரு நாள் சம்பளத்தை போட்டு தான் என்னை அனுப்புனாங்க. அது என்னை பார்த்த எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்காகவும் இந்த மலையகத்து மலையகத்தில் நானும் இருக்கேன், என்னாலையும் பாட முடியும் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காகவும் தான் நான் போனேன். எனக்காக சப்போர்ட் பண்ண எல்லா மலையக மக்களுக்கும் ரொம்ப நன்றி. அது இல்லாமல் எங்கள் ஊரில் உள்ளவங்க என்னை அனுப்பி வச்சாங்க, அவங்களுக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அவங்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.
உங்களோட இந்த விமர்சனத்துக்கு பின்னர் ம், உங்களோட அம்மா அப்பா அஹ், ஒரு தனிப்பட்ட ரீதியாக ஒரு காணொளி ஒன்றை வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. அஹ், அது தொடர்பாகவும் பல விமர்சனங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டது. நீங்கள் உங்களுக்கு தான் தெரியும் உங்களுடைய அம்மா அப்பா வந்து என்ன மாதிரியான சூழ்நிலத்தில் இங்கே வந்து இருக்கணும், அப்படி வாழினம் அப்படின்னு சொல்லி. அஹ், அந்த அதை பற்றி நீங்கள் எதுவும் சொல்ல நினைக்கிறீங்களா அந்த விமர்சனங்கள் பற்றி?
அந்த விமர்சனங்கள்னா அப்பா அம்மா, என்னோட அப்பா அம்மா வந்து என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் என்னையும் தம்பியையும் வளர்த்தாங்க, வளர்த்துட்ருக்காங்க, எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, என்ன மாதிரியெல்லாம் சம் சுக்கா காலநிலையாக இருக்கட்டும், மற்ற பொருளாதார பொருளாதார ரீதியானதை எல்லாத்தையுமே எப்படி சமாளிக்கிறாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். அதை சுற்றி பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அது எங்களோட கொஞ்சம் பேர்த்துக்கு, எங்களோட எங்களோட கூட இருக்க கொஞ்சம் பேர்த்துக்கு தான் தெரியும், மற்றபடி வேறு யாருக்கும் தெரியாது. ஆனால் தப்பு தவறான விமர்சனங்கள் போட்டும் நம் எங்கள் வீட்டில் மனம் தளரலை, உன்னால் முடியும்னு சொல்லி தான் என்னையும் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களும் உறுதியாக இருந்தாங்க.
தொடர்ச்சியாக இவ்வளோ நேரம் ரெண்டு காய்ச்சிருக்கிறீங்க. இந்த மழை கிழமை எனக்கு நிற்கிறதுக்கு உண்மையில ஆசையாக தான் இருக்குது. இப்படியான கிளைமேட்டில் எங்களுக்கு தெரிஞ்சு பழகிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி தெரியல. அஹ் தொடர்ச்சியாக ஒரு பாட்டு ஒன்று படிப்பீங்களா? உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று, இல்லை நீங்கள் சரிகமப மேடையில் படித்த பாட்டு ஒன்று?
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததேயோ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது, மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச. தேங்க்யூண்ணா.
நீங்கள் முதல் பாடின பாடல்கள் போலவே இந்த பாடல்களும் மிக அருமையாக தான் இருந்தது. நீங்கள் தொடர்ச்சியாக இந்த ஜீ தமிழ் சரிகமப தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒரு ஏழாவது பாடல் நினைக்கிறேன் பாடினதுக்கு பின்னர் உங்களுக்கு அந்த எலிமினேஷன் என்ற ஒரு விஷயம் வந்தது. அவர்கள் அப்படி அறிவித்ததுக்கு பிறகு அறிவித்த அந்த தருணம் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான உங்களோட மைண்டில் வந்து விஷயங்கள் வந்து தோன்றிருக்கும் நிறைய?
அந்த அந் அந்த மூமெண்ட் வந்தேன்னா ஸ்டேஜை விட்டு போக போகிறோமேன்ற ஒரு சரியான மனக்கவலையாக இருந்துச்சு. நான் அடுத்தடுத்த ரவுண்ட்ஸ்க்கெல்லாம் தொடரணும்னு ஆசைப்பட்டேன்னா இந்த ரவுண்ட்லேயே வெளியில் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்னால் நான் ஸ்டேஜில் நின்று அழுதேன். அழுது அது அதுக்கப்புறம் நான் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, இந்த ஸ்டேஜில் நான் நிற்பனான்னு தெரியாமல் டிவியில் பார்த்துட்டு போவோமா போக மாட்டோமான்னு யோசிச்சுட்டு இருந்த ஒரு ஆள் இந்த ஸ்டேஜில் அஞ்சாறு பாட்டு பாடுறேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது கிடைச்சதுக்கும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதனால மறுபடியும் நான் ட்ரை பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் அந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்தேன். ஆனால் அந்த ஸ்டேஜை மி ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அந்த ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜில் உள்ள ஆட்கள், ஆங்கர் மேடம், ஜட்ஜஸ், அதுக்கப்புறம் என்னோட க என்னோட காம்படிட்டர் எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஓகே, ஸ்டேஜில் நிறைய பேர் மிஸ் பண்ணியிருக்கீங்க. அதோட நீங்கள் இங்கேருந்து உங்களுடைய சொந்த மண்ணில் இருந்து நீங்கள் இந்தியாவுக்கு போய் எவ்வளோ காலம்?
ரெண்டரை மாதம் ஆகுது.
ரெண்டரை மாதம். உங்களோட சொந்த மண்ணில் நீங்கள் இழந்த விஷயங்கள் என்ன?
ம்.
நீங்கள் அங்கே போயிருக்கீங்கள உங்களோட இந்த உங்களோட ஊர் பற்றின ஞாபகங்கள்?
ஊர் பற்றின ஞாபகங்கள் நிறையா வந்துச்சு. ஏன்னு சொல்ல போனால் அங்கே வந்து நான் இருக்குது இப்படியாப்பட்ட ஒரு ஏரியா.
ஆஹா,
அங்கே வந்து ஒரு மரம், அது அதெல்லாம் அந்த இயற்கை சம்மந்தமான எந்த ஒரு விஷயமுமே இல்லை. சுற்றி வர பில்டிங்ஸ், அப்புறம் இந்த மாதிரி காற்று இல்லை, ஏசி, ஃபேன், அப்புறம் சரியான சூடு, அந்த மாதிரியான ஒரு கிளைமேட்டில் இருக்கவும் நான் இந்த ஏரியாலாம் ரொம்ப மிஸ் பண்ணேன். கூட ரொம்ப க்ளோஸாக ஒரு நாலு பேர் இருந்தாங்க. தரங்கினி, சுஷந்திகா, விஜி, அப்புறம் விக்டோரியா அப்படின்னு சொல்லி நாலு பேர் இருந்தாங்க. ஆனால் அதில் தரங்கினி, விஜி வந்து போயிட்டாங்க. சுஷந்திகா, சாரி விஜி, விக்டோரியான்றவங்க போயிட்டாங்க. தரங்கினி, சுஷந்திகா அவங்க கூட தான் நான் ரொம்ப ட்ராவல் பண்ணேன். எந்த ஒரு பர்சனல் விஷயம்னாலுமே அவங்கக்கிட்ட தான் சொல்லுவேன். இந்த கமெண்ட்டை பற்றி கூட நான் அவங்கக்கிட்ட தான் பேசியிருக்கேன். மற்றபடி நான் வேறு யார்ட்டையுமே பேசினதில்லை. பர்சனல் லைஃப்னாலும் அப்பா அம்மா மிஸ் பண்ணுறதா இருக்கட்டும், மற்ற விஷயமா இருக்கட்டும், எதுனாலுமே அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுவேன். அவங்க எனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, அப்புறம் ஃபன்னாக பேசுவாங்க. என்ன அந்த விஷயத்தில் நான் கவலையாக இருந்தால் அந்த விஷயத்துலேருந்து வெளியில் கொண்டு வரத்துக்கு அவங்க ரொம்ப முயற்சி செய்வாங்க.
ஓகே. நீங்கள் தொலைக்காட்சி தாண்டி நிறைய விஷயங்களை இன்றைக்கு இன்றைய தினம் எங்களோட வந்து பகிர்ந்து கொண்டு வந்தீங்கள். இன்னும் ஒரு பாட்டு, இறுதியாக ஒரு பாட்டு, உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை உங்களோட ரசிகர்களுக்காக பாடுங்க.
ஓகே.
சின்ன மனசுக்கு விளங்கவில்லையே நடப்பது என்னென்ன, என்ன எண்ணியோ புரியவில்லையே நடந்தது என்னென்ன. கோயில் மணிய யாரு அடிக்கிறா, தூங்கா விளக்க யாரு ஏத்துறா, ஒரு போதும் அணையாம நின்னு ஒளிரணும், ஒளியிலே தெரிவது தேவதையா, உயிரிலே கலந்தது நீ இல்லையா, இது நெசமா நெசமில்லையா, நிலவுக்கு தெரியலையா, கனவிலே நடக்குதா, கண்களும் காண்கிறதா காண்கிறதா, ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா தேவதையா.
நன்றி சினேகா. உங்களுடைய இந்த பிரதேசம் மாதிரியே, இந்த அழகான பிரதேசம் மாதிரியே உங்களுடைய பாடல்களும் உண்மையிலே மிக அழகாக வந்திருந்தது. கேட்குறதுக்கும் இனிமையாக இருந்தது. அதுவும் இந்த கிளைமேட்டில் உங்களுடைய இந்த இடத்துல இருந்து கேட்குறதுக்கு இன்னுமே நல்ல அருமையாக இருந்தது. எனக்கும் பர்சனலாக இந்த மலையகத்துக்கு வரேன்னு சொன்னாலே எனக்கு விருப்பம். நான் வந்து அடிக்கடி வந்து பார்த்துட்டு போகிறது வந்து வழமை. ஆனால் இன்றைய தினம் இந்த இனிமையான குரலை இந்த மண்ணில் வந்து கேட்டு ரசித்ததில் எனக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வந்து பார்வையாளர் நீங்களும் வந்து கேட்டு ரசிச்சிருப்பீங்க. குறிப்பாக யாழ்ப்பாணத்துலேருந்து தான் நாங்கள் வந்திருந்தோம். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இந்த இசை சார்ந்த நிகழ்ச்சிகள் வந்து இப்போ சமகாலத்தில் நிறைய வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இப்போ வந்து சினேகாவும் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கான வாய்ப்புகளையும் வந்து முடிந்தால் வந்து நீங்களும் வந்து கொடுக்கலாம். நீங்கள் பாடுறதுக்கு தயாராக இருக்கிறீங்களா யாழ்ப்பாணத்தில் வந்து?
கண்டிப்பா.
ஓகே. உண்மையிலே புலம்பெயர் தமிழர்கள் கூட நிறைய இசை நிகழ்ச்சிகளை வந்து செய்யணும். உண்மையிலே எப்படியான இந்த மலை மலை பிரதேசத்தில் இருக்கிற எங்களுடைய சொந்தங்கள், தமிழ் சொந்தங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய வாய்ப்புகளை வந்து வழங்குவீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எங்களுடைய வீடியோ வந்து உங்களுக்கு இந்த பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் வந்து நாங்கள் சந்திக்கலாம்.